அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எட்டாம் வகுப்பு அறிவியல் முழாண்டு தேர்வு வினாத்தாளை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற தேர்வு. பதினைஞ்சு சரியான விடை. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். உட்புறமாக எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி குழியாடி. வெப்ப கடத்தல் முறையில் வெப்பாற்றல் பரிமாற்றம் நடைபெறுவது திடப்பொருள். எபோனைட் தண்டு ஒன்றினை கம்பளியால் தேய்க்கும் போது கம்பளி பெற்றுக்கொள்ளும் மின்னூட்டம் நேர்மின்னூட்டம். ஒளி அலைகள் எதில் மிக வேகமாக பரவுகின்றன? உலோகங்கள். பாதரசத்தின் குறியீடு ஹெச்ஜி. காகிதம் எரிதல் என்பது ஒரு வேதியியல் மாற்றம். காற்றேற்றம் செய்யப்பட்ட நீரில் டேஷ் உள்ளது, கார்பன் டை ஆக்சைடு. கீழே கொடுக்கப்பட்டவற்றில் எது நீரை மாசுபடுத்தும்? ஈயம். அமிலங்கள் புளி புளிப்பு சுவை உடையவை. நுண்ணுயிரிகள் டேஷில் அளவிடப்படுகின்றன, மைக்ரான். முதலாவது நிலை தாவரங்கள் டெரிடோபைட்டுகள். டேஷ் வயதிற்கு இடப்பட்ட காலம் வளரிளம் பருவம் எனப்படும், பதினொன்று முதல் பத்தொம்போது. மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையின் பெயர் விதைத்தல். காடு அழிப்பு என்பது காடுகளை அழித்தல். கோடிட்ட இடங்கள் ஐந்து. ஆழம் அதிகரிக்கும் போது திரவம் அதிகரிக்கும். கண் மருத்துவர் கண்களை பரிசோதிக்க பயன்படுத்தும் ஆடி குழி ஆடி. மூன்று மின்விளக்குகள் ஒரே சுற்றில் மின்கலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த மின்சுற்று தொடர் இணைப்பு எனப்படும். ஒரு காந்தம் இரண்டு அல்லது இரு முனைகளை கொண்டது. பெரும்பான்மையான உலோகங்களின் உருகுநிலை அலோகங்களின் உருகுநிலையை விட அதிகம். டேஷ் அத்தியாவசியமான உயிர் எனப்படுகிறது, ஆக்சிஜன். அணு என்பது ஒரு தனிமத்தின் மிக சிறிய துகள். அடுத்து கோடிட்ட இடம், அதுவும் பத்து இருக்குது. நுண்ணுயிர்களை நுண்ணோக்கியின் உதவியுடன் காண முடியும். டேஷ் தாவரங்களில் சைலம் மற்றும் புரோயம் காணப்படுவதில்லை, பிரையோபைட்டா. உயிரினங்கள் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்வது இடம்பெயர்தல் எனப்படும். சரியா தவறா? அதுக்கடுத்தது ஐந்து. இருபத்தாறு. குவாட்ஸ் கடிகாரம் ஜிபிஎஸ் கருவிகளில் பயன்படுகின்றன. தவறு, பயன்படுவதில்லை. ஒரு பொருளானது திடநிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வுக்கு குளிர்வித்தல் என்று பெயர். தவறு, ஆவியாதல். வேதி உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதால் மண்ணில் தரம் குறைந்து நீர் மாசுபடுகிறது. சரி. பைனஸ் ஒரு மூடிய விதை தாவரம். தவறு. ஆண்கள் மற்றும் பெண்களில் பருவமடைதலின் போது திடீரென உயரம் அதிகரிக்கிறது. சரி. பொறுத்துக. பாதரசமானி வளிமண்டல அழுத்தம், வெப்ப கதிர்வீச்சு வெற்றிடம், தாமிரம் மின்கம்பிகள் தயாரிக்க, நைட்ரஜனை நிலைப்படுத்தும் பாக்டீரியா ரைசோபியம், ஆடம்ஸ் ஆப்பிள் குரல் மாற்றம். அடுத்து சுருக்கமான விடையளி பதினைந்து. வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. Celsius, Kelvin, Fahrenheit. குவியாடின் ஏதேனும் இரண்டு பயன்களை கூறுக. ஒரு கலோரி வரையறு. அடுத்து மின்சுற்று என்றால் என்ன? நாற்பது. ஒளி ஒளியை விட வேகமாக பயணிக்கிறது என்பதை நிரூபிக்க ஒரு உதாரணம் தருக. செயற்கை காந்தம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. பாஸ்கல் விதியை கூறுக. முக்கியமான கேள்வி. பின்வரும் குறியீடுகளால் குறிக்கப்படும் தனிமங்களின் பெயர்களை எழுதுக. N A sodium, B A barium. ஊறுகாய் அலுமினிய பாத்திரத்தில் வைக்கலாமா? காரணம் கூறுக. மங்குதல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக.
உலக வெப்பமயமாதல் என்றால் என்ன? நீர் ஒரு சர்வ கரைப்பான், காரணம் கூறுக. அமிலங்களில் ஏதேனும் இரண்டு பயன்களை எழுதுக. தாலஸ் வரையறு. ஜிம்னோஸ்பெர்ம் தாவரங்களின் விதைகள் திறந்தவை ஏன்? வெவ்வேறு வகையான திசுக்களை வகைப்படுத்துக. காற்று நுண்ணறைகளின் பணிகளை கூறுக. இயக்கம் மற்றும் இடம்பெயர்தல் வேறுபடுத்துக. விரிவான விடையளி. ஏதாவது ஏழு கேள்வி எழுத வேண்டும். அடிப்படை அளவுகளை அவற்றை அளவுடன் பட்டியலிடுக. முக்கியமான கேள்வி ஒன்றாம் பாடத்திலிருந்து. தொடர் மற்றும் பக்க இணைப்பு சுற்றை விளக்குக. ராக்கெட்டின் பகுதிகளை படம் வரைந்து பாகங்களை குறி. முக்கியமான கேள்வி. அப்புறம் சந்திராயன் ஒன்று. பின்வரும் தனிமங்களின் குறியீடுகளை எழுதுக. ஆக்சிஜன் ஓ, தங்கம் A U, calcium C A, cadmium C D, இரும்பு எஃப்இ. காரங்களின் பயன்கள். அமிலம் காரம் ரெண்டு மாறி மாறி கேட்குறாங்க. அனைத்து பழங்களும் காய்கறிகளும் பழுப்பதால் நிகழ்வுக்கு உள்ளாகின்றன, விளக்குக. ஆழத்தை சார்ந்த அழுத்தம் அதிகரிக்கிறது என்பதை நிரூபிக்கும் சோதனை விளக்க. முக்கியமான கேள்வி இரண்டாம் பாடத்திலிருந்து. வடிவத்தின் அடிப்படையில் நான்கு வகையான பாக்டீரியாக்களின் பெயர்களை படத்துடன் எழுதுக. அது மாதிரி கண்ணுடைய படம், அது முக்கியமான கேள்வி. விலங்கு செல்லின் படம் வரைந்த பாகங்களை குறி. வளரிளம் பருவத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களில் ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்களை அவை முக்கியமான கேள்வி. அப்புறம் நிலக்கரியின் வகைகள், அதெல்லாம் அதெல்லாம் வந்து முக்கியமாக அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள். இது போன்ற ஆறு ஏழு எட்டு அறிவியல் வினாத்தாள்கள் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பார்க்கறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.